பெரிய ஃபிலிம் இருக்கு தனுஷோட அப்படின்னு பண்றோம்.
ஆரஞ்சு மிட்டாய் சேனல் என்ன இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க.
போடா ஆள் நான் தான் கிடைச்சனா போடாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. இன்னைக்கு நம்ம ஆரஞ்சு மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் வந்துருக்காங்க. தமிழ்நாடே இவர் தான் வந்து வலை விரிச்சு தேடிட்டு இருக்கு. ஸோ வலையில வந்து மீன் மாட்டோம், ஆனா வந்து இது மாட்டாதுன்ற பேர் வந்து
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் வீக்கே பண்ற மாதிரி இருந்தது, பண்ண முடியாம போயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துல இருந்து 1 மணில இருந்து இதோ வரேன் இதோ வரேன்னு மாமா மின்னல் மாதிரி வந்து கடைசி டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:45 வந்திருக்காரு டாக்டர் திவாகர் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஒரு 2 ஹவர்ஸ் மேலே நின்றுட்டு இருந்தா ஐயோ பாவம் ரொம்ப நேரம் நிக்கிறாங்க, எட்டி பார்ப்போம் எட்டி பார்ப்பாரு. ஆனா பிரதர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பிஸி ஆக்சுவலா.
பிஸி ஷெட்யூல்மா, எல்லாரும் நம்மளை மதிச்சு கூப்பிடுறாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
ஸோ எல்லா யூடியூப் சேனலும் போய் அட்டன் பண்ணி கொடுக்கணும் இல்லையா?
அட்டன் பண்ணோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக இன்னைக்கு எத்தனை சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. 5 சேனல்மா, அட்லீஸ்ட் ஒரு 7வது டார்கெட் பண்ணேன். அவ்வளோதான், 5 சேனல்.
ஓ, டார்கெட் 7.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
15 சேனல் புக் ஆகுதுமா ஒவ்வொரு டைம் வர்றப்பையும்.
ஓகே.
பட் ஏதாவது ஒரு 5-6 தான் கொடுக்க முடியுது. நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப மற்ற சேனல்களுக்கு. பட் ஒரு சில நண்பர்கள் கோச்சுக்கிறாங்க.
கொடுக்க நம்ம சேனல்ல கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு.
கண்டிப்பா கொடுப்பேன், அடுத்த டைம் கொடுப்பேன்மா. இல்லை ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கண்டிப்பா கொடுப்பேன்.
உங்களுக்கு யாருக்காவது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வாட்டி சென்னை வரும்போது சார் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரு, அப்படிதானே?
கண்டிப்பா.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஸியான ஷெடியூல் வந்து நமக்கான இன்டர்வியூ வந்திருக்கீங்க, அதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் தேங்க்ஸ்மா.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட ஒர்க் எல்லாம்?
நல்லா போய்கிட்டு இருக்குமா, நல்லா போய்கிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க?
ஃபாலோவர்ஸா அதையும் தாண்டி நம்மளுக்கு நிறைய வியூஸ் போதுமா இப்போ. ஆமா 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 ஆமா.
வியூஸ் வச்சுட்டு போகுது. ம்
அதாவது மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட ஆக்டருக்கு எவ்வளவு வியூஸ் போகுதோ அதே அளவு வியூஸ் போகுதோ, அதே அளவு லைக் போகுது.
ம்
நல்லபடியா போய்கிட்டு இருக்குமா. லட்சம் ஃபாலோவர்ஸ் சொல்லலாம். எதுவுமே நான் டார்கெட் பண்ணி பண்ணல, இயற்கையா நேச்சுரலா வந்த ஃபாலோவர்ஸ்.
எத்தனை நாளா இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 2019ல இருந்து போட்டுக்கிட்டு இருக்கேம்மா. பட் ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன்.
இன்ஸ்டாகிராம்ல இப்போதான்.
இன்ஸ்டாலே அப்லோட் பண்ணேன், ரொம்ப அப்லோட் பண்ண மாட்டோம். என்னோட கிளைண்ட்ஸ்லாம் நிறைய பேர் நீங்க நல்லா பண்றீங்க, நல்லா ஆக்டிங் பண்றீங்க, அதை இன்ஸ்டால வர்றப்போ தான் உங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும். ஏன்னா லேட்டஸ்டா வந்து இன்ஸ்டா தான் ரொம்ப ஃபேமஸ். ஈவன் வந்து ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு எல்லாத்த விட அவங்க சொல்றப்ப எனக்கு அது புரியல. யூடியூப்பை விட இன்ஸ்டா தான் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
சார் நான் கொஞ்சம் கவனம் எடுத்து செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு 2020ல இருந்து கொஞ்சம் வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன்.
இப்போ வந்து சும்மா இருந்த திவாகர் சாரை சொரிஞ்சு விட்டது வந்து அவங்க கிளைண்ட்ஸ் தான். இதுக்கெல்லாம் கிளைண்ட்ஸ் தான் பொறுப்பு. இப்போ எப்படி வர கிளைண்ட்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க? முன்னாடி இருந்த திவாகர் சாருக்கும் இப்போ இருந்த திவாகர் சாருக்கும் எப்படி கிளைண்ட்ஸ் பாக்குறாங்க?
என்னோட பேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பத்துல இருந்தே வாட்ச் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. நம்ம ரீல்ஸ் போடுறோம், எல்லா ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு வர்றாங்களே, அப்பவே சந்தோஷம் தான் பட்டாங்க, பரவாயில்ல நல்லா பண்றாரு
ம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ நம்மளோட வளர்ச்சி அதிபயங்கரமா இருக்கனால இப்போ எல்லாரும் சந்தோஷமா தான் ஃபீல் பண்றாங்கம்மா.
ம். ம். இப்போ ஒரு தீபாவளிக்கு ஒரு ராக்கெட் கொளுத்துறோம் அப்படின்னா அதை கொளுத்தி ஒரு 30 செகண்ட் கழிச்சு தான் அதை மேலே போகும்.
ம் ம்
ஆனா திவாகர் சாரை கொளுத்தாமலே வந்து பாத்தீங்கன்னா சல்லுன்னு அப்படி மேலே போயிட்டாருன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாம்மா. இன்டர்வியூவே 100 இன்டர்வியூக்கு மேல போயிருச்சு.
வா.
பொதுவா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 4 இன்டர்வியூ 3 இன்டர்வியூக்கு மேல பார்க்க மாட்டாங்க.
ம்.
நம்ம இன்டர்வியூ இவ்வளவு ரீச் ஆன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் ஸ்கில்.
ஆக்டிங்காக பாக்குறாங்க.
ஆமா, ஆக்டிங்காக தான் பாக்குறாங்கம்மா.
ம். ம்.
அவங்க மக்கள் வந்து விரும்புறது வந்து ஒன்லி நடிப்பு திறமை தான்.
ம்.
நடிப்பு திறமை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கலப்பா. நம்ம திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் அப்படிலாம் ஃபேமஸ் ஆகல. நம்ம ஸ்கூலு பள்ளி பருவ காலங்கள்ல இருந்தே நம்ம ஆக்டிங்ல வந்து ஒரு பெரிய ஜாம்பவானா இருந்திருந்தோம்.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது. போமாட்டியா?
ம்.
ஸோ ஸ்கூல் காலத்துல இருந்து அப்படியே மாதிரி இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் வெளியில ஸ்கூலுக்கும் அனுப்புவாங்க, அங்கேயும் போய் ஜெயிச்சு வந்து.
பரவாயில்ல, இப்போ இவ்வளோ திறமைகள் இருக்கு, டாக்டரா இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம சினிமால வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட் மாதிரி உங்களால நடிக்க முடியும். ஒரு பல்முக திறமை கொண்ட ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம்.
வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்துல ஆடுறல்ல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா, வந்துட்டான்டா.
ஸோ இப்படி நடிக்கிறீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து இன்னைக்கு வீடியோ போட்டு நாளைக்கு ட்ரெண்டிங் ஆகி சினிமால நடிக்கிறாங்க. தகுதியே இல்லாதவங்க. நமக்கே தெரியும், நமக்கு இவ்வளவு தகுதி இருக்கு, நம்ம இவ்வளவு பேர் நடிக்கிறோம், இவ்வளவு பேர் பண்றோம், ஆனா இவனுக்கு என்ன தகுதி இருக்கு, இவன் நடிக்கிறான்னு யாராவது இருக்காங்க உங்க கண்ணுல?
சூப்பர் கொஸ்டின்மா. ஆனா அவங்கெல்லாம் ஒரு பெரிய லெவல் மேல ரீச் பண்ண முடியாதுமா.
ம், ம்.
இன்ஸ்டால நீங்க சொன்னாப்புல திடீர்னு ரீல் போட்டு திடீர்னு ஏதாவது ஒரு வழியில ட்ரெண்ட் ஆகி பெரிய லெவல் ரீச் ஆக முடியாமா. ஏதாவது ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் வந்து அவங்களுக்கு அதோட அவங்களோட இது முடிஞ்சிடும், பெரிய லெவல்ல ரீச் இருக்காது.
ம்.
ஏதாவது உள்ள நம்ம பெரிய ஆளா இருக்கணும். இப்ப நான் டாக்டரா இருக்கேன்னா பிசியோதெரபி மருத்துவரா இருக்கேன்னா இதுல நான் பெரிய ஆளா இருக்கணும். சினியில வந்தா இதுல நான் பெரிய ஆளா இருக்கணும். இதுலயும் இல்லாம அதுலயும் இல்லாம போக முடியாதுமா. அதாவது நல்ல இன்ஸ்டால வர்றானோ இன்ஸ்டால வரலையோ, அவன் கஷ்டப்பட்டு அலைஞ்சு வாங்கினானோ வாங்கலையோ, அவனுக்கு உண்மையான திறமை நடிப்பு திறமை இருந்தா மட்டும்தான் ரீச் ஆக முடியும்.
ம். அப்ப வந்து இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் வந்து திடீர்னு போறவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க, அது அங்க வந்து நிரந்தரமா இருக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா. அது பாத்திருக்கீங்களா? பசங்க எல்லாம் நானும் பாக்குறேன், நிறைய பேர் சொல்றாங்க ட்ரெண்டு ட்ரெண்டு ட்ரெண்டுன்றாங்க.
ம்.
இந்த டைம் தான் ட்ரெண்டு, இதுக்கு மேல அவங்க ட்ரெண்டு முடிஞ்சிருச்சு, இவங்க ட்ரெண்டு முடிஞ்சிருச்சு. என்ன ரீசன்னா அவங்க கிட்ட அந்த நடிப்பு திறமை இல்லை.
ம்.
நம்ம ஏன் ட்ரெண்டை ஒட்டச்சு போய்கிட்டு இருக்கோம்?
ம்.
நடிப்பெல்லாம் நான் பண்ற ஆக்டிங்லாம் ரொம்ப கஷ்டமா, அவ்வளவு லேஸ்ல யாருனாலையும் நடிக்க முடியாது.
ம். ம்.
நான் செலக்ட் பண்ணியிருக்க சூஸ் பண்ணி நடிக்கிற அதெல்லாம் பாருங்க, ரொம்ப டஃபா இருக்கும்.
ம்.
ஸோ கண்டிப்பா ஒரு பெரிய பெரிய டைரக்டர்ஸ் இருக்கும், நடிகர்களுக்கோ தெரியும்,
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
என்னடா இது இந்த பையன் இவ்வளவு கஷ்டமான பாத்துக்கிட்டு இருக்கான். லேட்டஸ்டா நயன்தாரா மேடம் ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவன் சாரே வந்து ஆக்சுவலா அவர் ஐடியில இருந்து நிறைய லைக் கொடுக்குதுமா, நான் நோட்டீஸ் பண்ணல, கவனிக்கல.
விக்னேஷ் இவ்வளவு நாளா கவனிக்கல.
விக்கி அபிஷியல்ன்ற நிறைய வரும். அது மட்டும் இல்லாம யூடியூப்பை திறந்தா லைக், இன்ஸ்டாவை திறந்தா வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப பார்க்க மாட்டேன். அதான் என்ன இன்டர்வியூ எடுத்த பையன், சார் பாருங்க உங்களுக்கு தொடர்ந்து லைக் போட்டுக்கிட்டு இருக்கா, நீங்க கவனிக்காம இருக்கீங்கன்னு போடுறாரு. அதுக்கு 2 வீக்ஸ் முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால்ஸ் வருது, சார் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் கார்த்திக் சுப்பராஜ் சார் 6 மந்த்ஸ்க்கு முன்னாடியே கூப்பிட்டாருமா, வாங்க பாடினாரு. நம்ம ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கனால அதை விட்டுப்பட்டு இவ்வளவு தூரம் வர முடியாதுமா, வாங்கன்னு சொன்னாங்க.
ம்
பட் திருப்பி ரிமெம்பர் கால் பண்ணல.
ம்
சோ அனைவரோட கண்ணையும் உறுத்துற இருக்கிறதுக்கு காரணமே அந்த நடிப்பு திறமை மட்டும்தான்.
இந்த சிரிப்பு எங்க இருந்து கடன் வாங்குறீங்க? எல்லாம் அப்படியே உள்ளுக்குள்ள எல்லாம் வச்சுட்டு சிரிப்பாங்க தெரியுமா, கல்லூரி மங்க மாதிரி. அந்த மாதிரி ஒரு சிரிப்பு, அப்படி சிரிப்பா இல்ல யதார்த்தமான சிரிப்பா?
இந்த சிரிப்புல தானமா தமிழ்நாடே மயங்கி போய் உட்காந்துருக்கு. தமிழ்நாடு மட்டுமா, கனடா, லண்டன், ஸ்ரீலங்கா,
இங்க வா.
எல்லாமே அந்த சிரிப்பு
எல்லா பக்கமும் ஃபேன்ஸ்மா. ஒண்ணும் இல்லம்மா, என்னோட ரீல்ஸ் வீடியோலாம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி பிரான்ஸ்ல இருந்து போட்டு விடுறாங்க.
அங்கிருந்து அனுப்புறாங்க.
அங்க இருந்து போஸ்ட் நான் போட்டிருப்பேன் பாருங்க, தனியா திவாகர் ஃபேன்ஸ் கிளப்னே தனியா வச்சிருக்காங்கம்மா.
ஓ அப்படியா?
அது மட்டும் இல்லாம நம்மளோட வீடியோ எல்லாமே டிக்டாக்ல பயங்கர ட்ரெண்ட்.
ஃபாரின்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
நானே சொல்லல, என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, கேள்விப்பட்டேன்.
ம்
பட் பசங்களே சொல்றப்ப அவங்களுக்கு நிறைய இன்கம் வருதான்.
ம்
அந்த மனசு விட்டு ஒரு பையன் சொல்றான் பாருங்க, ஒரு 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 சூதுவாது இல்லாம அவனே ஃபோன் பண்ணி சொல்றான், சார் நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணேன், அவ்வளவு வியூஸ் கிடையாது, உங்களுக்கு டிக்டாக்ல அதிக வியூஸ், உங்க முகத்துக்கே வியூஸ், நீங்க எது பண்ணாலும் வியூஸ், இதுலயே எனக்கு நல்ல வருமானம் வந்துச்சு.
ம் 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 ம்
தனுஷ் ஒரு படம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ஆ
இன்கம் டேக்ஸ் ரைடு வருவாங்க, எல்லாம் எங்க பாஸா தான் கேட்கணும்.
ஆ அப்படி திரும்பினோடனே அவங்க போட்டோ இருக்கு
நம்பிக்கை. அது என் போட்டோ போட்டு என்னோட இன்ஸ்டால அது பாருங்க, எப்படி அந்த பையன் பண்ணி போட்டிருக்கான்னு பாருங்க.
பிரான்ஸ்ல இருந்து.
பிரான்ஸ், ஸ்ரீலங்கா, மலேசியா, எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் நம்மளோட காரணம் ஒரே ஒரு விஷயம், நடிப்பு திறமை தாமா.
ம் ம்
அது அடுத்த நடிகர் திலகம் குட்டி சிவாஜி, சிவாஜி கணேசனோட பேரை சொல்றதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க.
ம் எப்படி நீங்க தைரியமா சொன்னீங்க?
நான் சொல்லலாமா, நிறைய பேர் அந்த நடிக்கிற விதத்திலேயே அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே இவர் எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு.
ஆ ஆ
இப்ப 3 பிலிம் இருக்கு, தனுஷோட சீட் அப்படின்னு பண்றோம்,
திடீர்னு பண்ண
ஓகேவாமா. இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா
மறுபடியும் பண்ணுங்க, நான் கவனிக்கல. இது இது அழுகையா, இது கோவமா, இது என்ன அழுகை?
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழுகிறோமா, அதாவது ஒரு எக்ஸ்பிரஷன், கோவம்னு சொல்ல முடியாது, கோவம் வந்து அது வேற மாதிரி வரும்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து கழுத்தை கட் பண்ணிக்கிற சீன் இருக்குல்ல,
ம்
அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஆக்டிங்.
ஆ இல்ல தனுஷாரே இதெல்லாம் வந்து ரிஹர்சல் பண்ணி தான் பண்ணிருப்பாரு இல்லையா?
அது ஆக்டர்ஸே வந்து எவ்வளவு நாள் எடுத்திருப்பாங்களோ, 7 டேக் எடுத்தாரா அந்த சீன் பண்ணி பண்ணி பைபோலார் டிசார்டர் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்கம்மா. உண்மைதாம்மா, ஆக்சுவலா நானே பண்றேன், நான் எல்லா நேரமும்
இல்ல எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சீன் பண்ணி நீங்களும் அது டிசர்வ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா சேனல்லையும் இதுதான் பண்ணிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல மைண்ட் டிப்ரெஷன் நீங்க சொல்ற கரெக்ட் தப்பு கிடையாது.
இருக்கும்.
மைண்ட் டிப்ரெஷன் கண்டிப்பா. அது அதாவது நான் எனக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி, ரொம்ப கொஞ்சம் போல்டான ஆள். எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும்.
என்னைக்காவது இந்த மாதிரி உண்மையாவே தற்கொலை பண்ணிட்டு சாகணும்னு தோணியிருக்காது?
அப்படிலாம் தோணுதில்லம்மா. ரொம்ப நம்மளை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேஷன் ஆயிருக்காங்க.
தோணுனது இல்லை.
நம்ம ரொம்ப போல்டா இருப்போம், நம்மளை வந்து மோட்டிவேஷனா தான் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கோம்.
ம்
சில சீன்ஸ் நடிக்கிறப்ப அது இயற்கைமா. அதாவது தனுஷ் அண்ணாவே பைல் போலர் டிசார்டர்லாம் அஃபெக்ட் ஆயிருக்காரு அந்த சீன் பண்ணி பண்ணி. நம்ம அந்த சீன்ல இருந்து ஈஸியா 1 ஹவர்ல டிராவல் பண்ணிடுறேன். ஃபீலிங் இருக்கும் எப்பயும் மூடு டெப்ரஸா அந்த சீன் பண்றதுக்குன்னு ஒரு இது வேணுமா, நேச்சுரா இருக்கும்.
ம்
இப்ப ஒண்ணும் இல்லை, எஸ்டர்டே வந்து அந்த தனுஷ் சூசைட் பண்ணி கட் பண்ணிக்கிற சீன் போட்டிருப்பேன்.
ம்
அதை பார்த்து நிறைய பேர் பார்த்த உடனே அழுகு வந்துருச்சு, பார்த்த உடனே அழுகு வந்துருச்சு.
ஆக்டிங்கை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ பார்த்தோன்னே சிரிப்பு தான் வந்துச்சு.
அவ்வளவு ரொம்ப சரி ஓகே, சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், அழுகுறவங்க அழுகட்டும்.
தெரியல, என்டர்டைன்மெண்ட் ஆக மட்டும் அவ்வளவுதான்.
யாருக்கு வந்து ரசிக்க தோணுதோ நல்லா தான் இருக்கும், நேச்சுரல் அழுகு மாதிரியே இருக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், நாங்க என்ஜாய் பண்ணோம் சார் அப்படின்ட்டு நிறைய பேர், ஒருத்தவங்க 2 பேர் இல்லை.
ம் ம்
காரணம் அந்த நடிப்பு திறமையை ரசிக்கிறாங்க.
ம் நிறைய பேர்.
பண்ணாத, உனக்கு எவ்வளவு பண்றது வேறமே கிடைக்கலையா? ஒரு நாள் நைட்டு என் பஞ்சாயத்தோட சந்தோஷமா இருந்துட்டு உங்கள்ட்ட ஸ்லோகன்ல வந்தா ஒருத்தன் ஓடி போயிட்டா, இன்னொருத்தன் ஓடி போயிட்டா. ஏண்டா மஞ்சள் இருக்க கூடாது, சந்தனம் இருக்க கூடாது, நான் உடனே கத்தி எடுத்துட்டு ஆடு வெட்டுற மாதிரி அலையணும்.
ஒரு வாய்ஸ்மா மதன் பாப்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மதன் பாபா.
மதன் பாப்பு மாதிரி கொஞ்சம்.
ஆரஞ்சு மிட்டாய் சேனல் என்ன இன்டர்வியூ கூப்பிட்டு இருக்காங்க. என்னால நேரத்துக்கு போக முடியல.